நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு பசிக்கு விருந்தவான் நோய்க்கு மருந்தாவான் பரந்தாமன் சன்னதிக்கு வாராயில் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான் தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான் கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான் கீதையிலே கவுரலாக கண்ணன் வந்தான் தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான் தாளாத புய தீர்க்க கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் மாய கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம் மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனோ குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனோ உமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனோ அடையாத கதவிருக்கும் இருக்கும் சன்னிதானோ அஞ்சாத சொல்லிருக்கும் சன்னிதானோ சன்னிதானம் கண்ணன் சன்னிதானோ சன்னிதானோ கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் கண்ணா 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 கருணை என்னும் கண்டிருந்து காட்ட வேண்டும் காவல் என்னும் கை